சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ சம்மர்னால எனக்கு ஞாபகம் வர்றது ஜூஸ் தாங்க. ஸோ அந்த மாதிரி குடிக்கக்கூடிய நம்ம ஜூஸை வந்து இந்த நேரத்தில், சம்மர் நேரத்தில் எந்த மாதிரியான ஜூஸை வந்து எடுத்தால் நல்லது அப்படின்றதாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி வெண்பூசணி ஜூஸ் தான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஸோ வெண்பூசணி இந்த பெரிய துண்டளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை ரெண்டு பாதியாக கட் பண்ணி அதோட மேலே இருக்கிற அந்த ரொம்பவே ஸ்பாஞ்ச் நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பாஞ்சாக இருக்கும். ஸோ மேலே இருக்கிற அந்த தோல் பகுதி கொஞ்சம் ரஃப்பாகவே இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கொட்டைகள் இருந்ததுன்னா அந்த மேல் பகுதியையும் நான் ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கேங்க. ஸோ தோலையும் ரிமூவ் பண்ணியாச்சு, மேல் பகுதியையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த வெண்பூசணியை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வர்றதுனால பல நோய்களுக்கு நிவாரணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க, வாய்ப்புண், வயிற்று புண்ணு ஏகப்பட்ட பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் நேரத்தில் வந்து எல்லாருக்குமே வர்றது வழக்கம்தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஜூஸை வந்து ரெகுலராக குடிச்சிட்டு வர்றதுனால ரொம்பவே ஒரு ரிலீஃபாக இருக்கும். கட் பண்ண இந்த வெண்பூசணியை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே வந்து 10 பல்லளவுக்கு மிளகு, கால் ஸ்பூனை விட குறைவாக சீரகம், கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் உப்பு மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போது மூடி போட்டு நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த ஜூஸுக்கு தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து நம்ம வடிகட்டிட்டோன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஜூஸ் வந்து ரெடி ஆகிடும். இதில் பல மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எடை வந்து உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெறும் வயிற்றுல காலையில் ரொம்பவே வந்து உடல் எடை குறைஞ்சி வந்துடும். ஸோ கூடவே வந்து நார் சத்து இதில் அதிகமாக இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவு இருக்கிற இந்த ஜூஸை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. அதிக அளவு சளி, காய்ச்சல்னு அவதிப்படுறவங்க இந்த ஜூஸை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றதுனால இந்த பிரச்சனையிலேருந்து குணமாகலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தி அண்ட் பல பலன்களை தரக்கூடிய ஜூஸ் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சிம்பிளான பொருட்களை வச்சு செய்யக்கூடிய இந்த ஜூஸை ரெகுலராக நீங்களும் குடிச்சிட்டு பலன் பெறுங்க. ஸோ இந்த ஹெல்த்தியான ஜூஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Ayaz Simple Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஹெல்த்தியான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.